நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, எவ்வளோ அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி அல்லது பருப்பு வகைகள் வாங்கி வச்சுருந்தாலும் சரி, சட்டுன்னு வண்டு புழு பூச்சிகள் எல்லாமே நிறைஞ்சு போயிடும். நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து திறந்து பார்த்தா கூட நிறைய வண்டுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சமாளிக்கலாம். இந்த ஒரு பொருளை மட்டும் இதுக்குள்ளே போட்டு வச்சாவே போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, ரொம்பவே அழுக்கான சுவிட்ச் போர்டு தான். ராத்திரி பகல்னு இல்லாமல் எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் இந்த சுவிட்ச் போர்டு. இது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இது அழுக்காக தான் செய்யும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட்டோ அல்லது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இந்த சுவிட்ச் போர்டு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டு கையிலையோ அல்லது ஒரு துணியிலையோ தொட்டோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு துணி எடுத்து இது மேலே இந்த மாதிரி தேய்ச்சாவே போதுங்க. மொத்த அழுக்குமே டக்குன்னு வரதை நாமளே பார்க்க முடியும். முதல்ல நம்ம பார்க்கும்போது இந்த சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா நிறைய கரி பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு துணி வச்சோ அல்லது ஒரு ஈரமான பேப்பர் வச்சு தொடச்சா கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. நார்மலாக தரையோ சுவத்தையோ கழுவுற மாதிரி நம்ம தண்ணி போட்டு அடித்து க்ளீன் பண்ணலாம் முடியாது இந்த சுவிட்ச் போர்டை. ஆனால் ரொம்ப ஈஸியாக ட்ரையாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் கையோடு வரதை நாமளே பார்த்துட்டோம். பாருங்கள், இப்போ சுவிட்ச் போர்டு எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு அப்படின்னு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு மட்டும் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்குங்க. இப்போ நமக்கு சுவிட்ச் போர்டு ரொம்பவே வெள்ளை வெள்ளைன்னு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்குது. கோல்கேட்டாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி நாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த குக்கர். இந்த குக்கரில் நம்ம சமையல் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணலாம். இப்போ குக்கர் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் சூடாக இருக்குது, ரொம்ப சூடாகலை. இப்போ தான் நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம கையில் போடக்கூடிய வளையல் இருக்கு இல்லைங்களா, அந்த வளையலை கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறேன். இது இந்த வளையல் நான் இன்னும் யூஸ் பண்ணல, இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த வளையலை இந்த குக்கருக்கு மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இப்போது குக்கர் வச்சு வெறும் ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகுது. குக்கர் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. அதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலும் நல்லா கை தொடுற அளவுக்கு நல்லா சூடாயிருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலை திருப்பி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த வளையல் இந்த மாதிரி எடுத்து நம்ம திருப்பி வச்சிடலாங்க. இப்போது வளையலும் சூடாயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம கிச்சனில் பண்ணக்கூடிய இந்த வேலையும் போயிட்டே இருக்கும். இதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதுசாக இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் வாங்கிட்டு வரும்போது டக்குன்னு உடஞ்சிடும். அதாவது சட்டுன்னு ஏதாவது ஒரு சின்ன வைப்ரேஷன் ஆனாவே இந்த வளையல் டக்குன்னு உடஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது வளையல் ஆறு மாதம் ஆனால் கூட உடையவே உடையாதுங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கேன். இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காவை சேர்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்துருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதுக்காக நம்ம எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்காக சிவப்பு வாழைப்பழம் யூஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு தான். எவ்வளோ வேணாலும் நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு கப்பு அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நாம் இதுக்கு நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். தண்ணியும் நம்ம ஒரேடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கை வச்சு லைட்டாக உருட்டி பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக உருண்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் எடுத்து வைக்கலாம். அவல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கல் தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா தண்ணியில் ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வெறும் அவல் மட்டும்தான் எடுத்து வைக்கணும். இப்போ நாம் இதில் நல்ல டேஸ்ட்டுக்காக ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ துருவின தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இனிப்புக்காக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அல்லது சீனியோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூனுக்கு சேர்த்தோன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துட்டு கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் பிசையும் போது தான் இந்த இனிப்பெல்லாம் நமக்கு நல்லா கரைஞ்சி அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம கையில் பிசைகிறோம். அல்லது நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா புட்டு குழாய் தான். சப்போஸ் உங்ககிட்ட புட்டு குழாய் இல்லை அப்படின்னா நாலு சிரட்டை எடுத்து அந்த சிரட்டையில் கூட நம்ம இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அவலை எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேழ்வரகு மாவு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நமக்கு மூணு நாலு ஸ்டெப்பு கூட வச்சுக்கலாம், அல்லது ரெண்டு ஸ்டெப்பில் கூட முடிச்சுக்கலாம். கொஞ்சம் மாவு அப்புறம் கொஞ்சம் இனிப்பு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு புட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கிறோம். எப்போவுமே நம்ம அரிசி மாவில் புட்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் ரொம்பவே ஹெல்த்தியான புட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இது மாதிரி பழம் சேர்த்து பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி ஒரு குக்கரோ ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம ரெண்டு டீஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதாவது சோள மாவு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோள மாவு ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு மாவு சேர்த்துருக்கிறதால ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
இப்போது அடுப்பில் வச்சு ஒரு தடவை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆக ஆக இந்த மாவு ஓரளவு கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் சூடு ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது இதை நம்ம தூக்கி கீழே வச்சிடலாங்க. ஓரளவுக்கு ஆறிடுச்சுது. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம துணிகளுக்கு போடக்கூடிய கம்ஃபோர்ட்டு ஒரு டீஸ்பூனுக்கு இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காலியாக இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபோர்ட் பாட்டிலில் இதை ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம், அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் இதுலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து ஊற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம துவைச்சி வச்சுருக்கக்கூடிய துணியை இதில் இந்த மாதிரி நல்லா முக்கி வச்சுக்கலாங்க. காட்டன் சாரீஸோ அல்லது காட்டன் சட்டையோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இது துவைச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா நல்லா சுருங்குன மாதிரி இருக்கும். நாம் இப்போ செஞ்ச மாதிரி துவைச்சி முடித்த உடனேயே இந்த தண்ணியில் நல்லா முக்கிட்டு நம்ம காய போட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா துணி அயன் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சட்டை காட்டன் சட்டை தான். துவைச்சதுக்கப்புறமா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது அயன் பண்ண சட்டை மாதிரியே இருக்கும். திரும்பவும் நம்ம அயன் பண்ணாமலேயே இந்த சட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி காட்டன் சாரீஸ்க்கு கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. சிக்கன் ரெண்டு பீஸ் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ண வச்சுருக்கிறேன். அவன் இருக்கிறவங்க அவன்லேயே சிக்கன் தந்தூரி செஞ்சுடுவாங்க. நிறைய பேர் அவன் இல்லாதவங்க இந்த மாதிரி கடாயில் கூட சிக்கன் தந்தூரி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம கடையில் வாங்குற அளவுக்கு இந்த சிக்கன் தந்தூரி டேஸ்ட் வராது. மசாலா நல்லா தடவுனதுக்கு அப்புறமா இந்த சிக்கனை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து நமக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் வடிஞ்சிருக்கும். இந்த எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு ஒரு சிரட்டையில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. நம்ம சமையலுக்கு தேங்காய் யூஸ் பண்ணோன்னா கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு தான் அந்த சிரட்டை. அந்த சிரட்டையில் இந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூனுக்கு இந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேப்பரோ அல்லது வேறு ஏதாவது பொருளோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி பற்ற வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது கொஞ்ச நேரம் நல்லா பற்ற ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த சிரட்டையிலேருந்து ஒரு ஓரத்தில் நமக்கு இந்த மாதிரி தீ வர ஆரம்பிச்சிடும். சிரட்டையை முதல்லையே நம்ம இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சு பற்ற வைக்கணும். நல்லா பற்றுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா சூடாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனுக்கு நடுவுலையோ இந்த மாதிரி ஓரத்துலேயோ இந்த சிரட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம சிக்கன் தந்தூரியை வெளியே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். கடையில் வாங்குற அளவுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் தந்தூரி ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் சிக்கன் வாங்குறீங்கன்னா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் எடுத்து போட்டுக்கலாங்க. முக்கியமாக இந்த அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தான் எடுத்து போட்டுக்கணும். நம்ம வீட்டில் ஆப்பிள் வாங்கணும்னா ஆப்பிளோட தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம சீவி வச்சுருப்போம். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த ஆப்பிள் தோலை இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம். கூடவே ஆப்பிள் பீஸ் இருந்ததுன்னா கட் பண்ண ரெண்டு பீஸும் இந்த மாதிரி இந்த பாட்டிலுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம சாதாரணமாக குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பாட்டிலை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை இப்படியே ஒரு ரெண்டு நாள் அப்படியே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சா போதும். ரெண்டு நாளுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த தண்ணியில் நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி அரிசியும் நல்லா ஊறி போயிருக்குங்க. இப்போ நம்ம பாட்டிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மட்டுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு டீ வடிகட்டி எடுத்து வச்சு அது மேலே இந்த மாதிரி வச்சோன்னா அந்த தண்ணி மட்டுமே நமக்கு தனியாக ஃபில்டர் ஆகி கிடைக்கும். இந்த தண்ணியை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். ஆப்பிளில் மேலிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் இருக்கும். இந்த ஆசிட் ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம டெய்லி நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு தூங்குனோன்னா முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையங்கள், பிளாக் மார்க்ஸ் எல்லாமே போயிடும். முக்கியமாக முகத்தில் முகப்பருக்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மேலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேஸ் பேக் போடும்போதும் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூண்டு வரைக்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூண்டை இந்த மாதிரி நல்லா பிரித்து எடுத்துக்கலாம். கிச்சனில் நம்முடைய நேரத்தை நம்ம அதிகமாக செலவிடுற வேலையில் ஒன்று இந்த பூண்டு உரிக்கிற வேலை. அதுவுமே நம்முடைய கை நகம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பூண்டு உரிக்கிறதுல ரொம்பவே கஷ்டப்படும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த முறையில் தான் இனி பூண்டு உரிக்கவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எல்லா பூண்டுகளையுமே வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி நல்லா பிரித்து வச்சிடலாம். அதாவது ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி முதல்ல பிரித்து வச்சிடலாங்க. இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா பூண்டுகளையும், அதாவது பிரித்த பூண்டுகளை மட்டும் நான் இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் எலுமிச்சை பழம். பாதி எலுமிச்சை பழம் அப்படியே நம்ம பிழிஞ்சு ஊற்றிடக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு ரெண்டுலேருந்து மூணு துளிகள் மட்டுமே நம்ம ஊற்றணும். அளவுக்கு அதிகமாக எல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம இந்த பூண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாட்டிலை நாம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் இந்த பாட்டிலை இந்த மாதிரி போட்டு வைக்க வேண்டியதான். ஜஸ்ட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சாவே போதும். அளவுக்கு அதிகமான நேரமும் நம்ம அப்படியே வச்சக்கூடாது. அப்படியே வச்சுருந்தோன்னா பூண்டு எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடும். அதனால் பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டி பார்க்க வேண்டியதாங்க. நம்ம பூண்டு உரிக்கிற வேலை அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு பூண்டாக எடுத்து பார்த்தோன்னா அப்படியே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் நமக்கு எப்படி வரும் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பூண்டு தோலை உரிக்க முடியும். நீங்களே பார்க்குறீங்க, என் கையில் வந்து நகம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பூண்டு உரிக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமப்படுவேன். அது மட்டும் இல்லாமல் கத்தி வச்சு மட்டும்தான் நான் வந்து பூண்டை உரிக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடில் பூண்டு உரிக்கும் போது என்னாலேயே ரொம்ப சீக்கிரமாக உரிக்க முடிஞ்சுது. இவ்வளோ பூண்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இவ்வளோ பூண்டையும் உரிச்சு எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த இவ்வளோ பூண்டுகளையும் ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் நாம் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம பிரியாணியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைய பூண்டு உரிக்க வேண்டியிருக்கும். அந்த டைமில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே போதும். இப்போ நான் ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு கட்டையோ அல்லது கல்லோ வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சதைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோல்கேட். நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இதுக்காக நம்ம கோல்கேட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பேஸ்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த கோல்கேட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் மஞ்சள். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் போதும். இதில் கால் டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த நகைச்சுத்தி. நிறைய பேருக்கு காலில் பெருவிரல் பார்த்திங்கன்னா அந்த நகம் ரொம்ப அவிஞ்சு போயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி பெருவிரலில் புண்ணு கூட இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி கல்லில் தட்டினா கூட ரொம்ப வலிச்சு ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிறவங்க இதை வந்து அந்த விரலை இந்த மாதிரி எடுத்து வச்சாவே போதும். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக்கோ அல்லது ஒரு துணியோ வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி விடணும். கையில் நகைச்சுத்தியோ அல்லது காலில் பெருவிரல் புண்ணு வந்தாவோ இது வச்சாவே போதுங்க. ரெண்டே நாளில் புண்ணு ஆறி போயிடும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல புண்ணும் வராது. இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சாக் பீஸ் தான். எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சாக் பீஸ். நல்ல ஃப்ரெஷ்ஷான சாக் பீஸ் கூட எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி உடஞ்சி போன சாக் பீஸும் எடுத்துக்கலாம். இப்போ என்னம்மா இந்த சாக் பீஸை உடச்சி இந்த மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. இப்போ நாலாக உடச்சி போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுற பொருள் என்னென்னா வேப்பிலை தான். நல்லா காஞ்ச வேப்பிலையாக இருந்தாலும் சரி அல்லது பச்சை வேப்பிலையாக இருந்தாலும் சரி ரெண்டுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வச்சுருக்கக்கூடிய வேப்பிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சு போயிடுச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகள் இருந்தால் கூட அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலைகள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கிராம்பு தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு ஒரு மூணு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம வீட்டில் வரக்கூடிய வேஸ்ட்டு, அதாவது பூண்டு உரிக்கும் போது கிடைக்கக்கூடிய பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, பூண்டு யூஸ் பண்ணக்கூடாது, பூண்டு தோல் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த பூண்டு தோலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு நாலஞ்சு முறை சுற்றி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா நமக்கு பவுடராகி கிடைக்கும். நல்ல மையாக பவுடராகி கிடைக்காது, ஓரளவுக்கு நமக்கு கொர கொரன்னு பவுடராகி கிடைக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பேக்கிங் சோடா. அதாவது நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா தான் இதில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போது அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கை வச்சு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக நம்ம வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த வண்டு புழு பூச்சி. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் போட்டு நம்ம வந்து வண்டு புழு பூச்சிகள் வராமல் தடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த கெமிக்கலும் சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சி நமக்கு பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பிடியாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு உருண்டைக்கு கிடைக்கிது. நம்ம கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு உருண்டை கூட இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இன்றைக்கி செஞ்சது நாலு உருண்டை தான். நான் ஏற்கனவே செஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு உருண்டைக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன். அதனால் வந்து நான் இன்றைக்கி ஒரு நாலு உருண்டைக்கு தான் செஞ்சு வச்சுக்கிறேங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் வெயிலில் வச்சாவே இது நல்லா காஞ்சு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கும். இது நம்ம உடச்சா உடனடியாலாம் உடையாது. இதை நம்ம பயப்படாமல் எடுத்து யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் பருப்பு அரிசி எல்லாமே வச்சுருப்போம். இந்த மாதிரி அரிசி பருப்பு மிளகாய்த்தூள் வச்சுருக்கக்கூடிய இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம பருப்பை மாற்றும் போது இந்த பாட்டிலை நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தான் போடணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம பருப்பு போட்டாலும் நமக்கு சீக்கிரமாக வண்டுகள் வந்துடும். அதே மாதிரி ரேஷன் கடையிலேருந்து கொஞ்சம் அதிகமாக அரிசி வாங்கி வச்சுருந்தா கூட ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது நிறைய வண்டுகள் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை இந்த அரிசிக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சாவே போதுங்க. கொஞ்சம் நிறைய அரிசி இருக்குது அப்படின்னா ஒரு நாலஞ்சு உருண்டைகள் கூட இந்த மாதிரி உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய நாளுக்கு அரிசி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.